பரிசோதனை முயற்சிகளின் மூன்று இங்கே ஆற்றுகை செய்யப்பட இருக்கின்றது. ஒன்று, முதலாவது நீங்கள் கேட்கப் போவது மட்டக்களப்பை பற்றிய ஒரு பாடல். மட்டுநகர் மண் நாங்கள் வாழும் மண்ணம்மா என்கின்ற பாடல் ஒன்றை கேட்பீர்கள். இந்த பாடல் மட்டக்களப்பை பற்றிய மனோரதிய பாடல் என்று நாங்கள் அழைக்கலாம். இப்படித்தான் மட்டக்களப்பு இருக்கின்றதா என்று கேட்டால் என்னிடம் பதிலில்லை. ஆனால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கனவு காணுகின்ற ஒருத்தருடைய பாடல். அது நான் எழுதிய பாடல். அந்த பாடலுக்கு இசையமைத்து இந்த பிள்ளைகளுக்கு பழக்கி இருக்கின்றோம். அதை நீங்கள் கவனிக்கலாம். அது முதலாவது பாடல். ஒரு 10 நிமிட நேரம் அந்த பாடல் இடம்பெறும். இரண்டாவது நிகழ்வு ஒரு தனி நடிப்பு. நீங்கள் படைப்பாளிகள் ஒரு படைப்பை எப்படி மேடை செய்யலாம், 3 பேர் வெறும் குரலோடு கூட இந்த படைப்பை எப்படி கொண்டு வரலாம். இந்த படைப்பிலே இடம்பெறப் போகிறவள் அகலிகை. அகலிகை 2 ஆண்களால் ஏமாற்றப்பட்டவள். ஒன்று கௌதமர் அவருடைய கணவர், இன்னொன்று ராமன், அவர் தெய்வமாக போற்றிய ஒருத்தன். 2 பேரும் சேர்ந்து அவளை கல்லாக்கி விட்டார்கள். அதை அவர் தனக்குள்ளேயே நினைந்து உருகுகிறார். அது இரண்டாவது நிகழ்வு. அவர் 5 நிமிட நேரம் நடைபெறும். மூன்றாவது நிகழ்வு முக்கியமான நிகழ்வு. அதன் பேர் காண்டவ தகனம். அதாவது நான் அண்மையிலே சிங்கப்பூர் சென்ற போது இங்கே ராவணசனை பார்த்து மிகவும் கவரப்பட்ட ஒரு சிங்கப்பூர் பேராசிரியை என்னிடம் கேட்டுக்கொண்டார், சூழல் பாதுகாப்பை பற்றி ஒரு நாடகம் கூத்துக்கூடாக தர முடியுமா என்று சொல்லி. அதற்காக தயாரிக்கப்பட்ட நாடகம்தான் அது. அந்த நாடகம் இனி செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அது விரைவில் அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்றது. அங்கே நடைபெறுகின்ற சூழல் பாதுகாப்பு மாநாட்டிலே அந்த நாடகம் மேடையேற்றப்பட இருக்கின்றது. ஒரு தனி ஆள் நாடகம். இங்கே நாங்கள் ஆட்களை பொது குரூப்பாக செய்திருக்கின்றோம். சூழல் பாதுகாப்பு பற்றி சொல்ல வேண்டும். சூழல் பாதுகாப்பு என்பது இன்று எங்களை உலகத்தை அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அவரிடம் கேட்டார், கூத்துக்குள்ளால் சூழல் பாதுகாப்பு சொல்ல முடியுமா, மட்டக்களப்பு கூத்துக்குள்ளால் சூழல் பாதுகாப்பு சொல்ல முடியுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், ஏற்கனவே எங்களிடம் அப்படி ஒன்று உண்டு. அதுதான் அர்ஜுனன் காண்டவத்தை எரித்தது. காண்டவ தகனத்தை அர்ஜுனன் செய்கின்றான், காட்டை அழிக்கின்றான், இந்திரபிரஸ்த நகரத்தை உருவாக்குகின்றார்கள் பாண்டவர்கள். அதை பார்த்து பொறாமைப்பட்ட துரியோதனியர்கள் அவர்களை சூதுக்கு அழைத்து சூதாடி அந்த சூதிலே அவர்களை தோற்கடிக்க பண்ணி காட்டுக்கு அனுப்புகிறார்கள். அதனால் பாரத யுத்தமே உண்டாகிறது. ஒரு காடு அழிப்பு பாரத யுத்தத்தை கொண்டு வருகின்றது. பாசுபதாஸ்திரம் பெறப் போகின்றான் அர்ஜுனன். அங்கே சிவபெருமான் வருகின்றார். அவர் அவரிடம் கூறுகின்றார், நீதானா அந்த அர்ஜுனன், நீதானா அந்த ஏகலைவன் வில்லை துண்டித்த நீ, நீதானா அந்த காண்டவ வனத்தை எரித்து அந்த மக்களை காயப்படுத்தி என்று கேட்கின்றார். இதையெல்லாம் நினைத்து அர்ஜுனன் துக்கப்படுகின்றான். பாரத யுத்தத்தில் அவனுடைய காண்டிபம் பலரை அழிக்கின்றது. காண்டவ தகனத்திலே அவனுடைய காண்டிபம் பல உயிர்களை கொல்லுகின்றது. அந்த உயிர் கொல்லி ஆயுதத்தை அவன் தூக்கி வெறுப்போடு பார்க்கின்றான். அந்த வெறுப்போடு அவன் தலை குனிகின்றான், சோர்ந்து போய் நிற்கின்றான். அடுத்த காட்சி மாறுகின்றது. இன்றைய உலகிலே பெரும் பன்னாட்டு நிறுவனங்கள் மூன்றாம் உலக நாடுகளின் காடுகளை அழிக்கிறார்கள். காடுகள் அழிக்கப்படுகின்றன, நகரங்கள் கட்டப்படுகின்றன. இன்று ஏவுகணைகள், அன்று பாசுபதம், இன்று கண்டம் விட்டு கண்டம் பாயும் கணைகள். எப்படி அர்ஜுனன் துக்கப்பட்டு போய் நின்றானோ அதே போல இன்றைய விஞ்ஞானிகள் தலை கவிழ்ந்து போய் நிற்கிறார்கள். அந்த ஆயுதங்களை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் தலை கவிழ்ந்து போய் நிற்கிறார்கள். கூத்துக்குள்ளாலே இதை கொண்டு வருகிறோம். கூத்தை வட்டக்கடலிலே தான் போட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற சில பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அதை வெளியால் எடுத்து வந்து வேறு வேறு திசைகளுக்கு வளர்க்கின்றோம். இப்படி வளர்க்கின்ற பொழுது எங்களுக்கு பலத்த எதிர்ப்பு கிடைக்கின்றது. மரபுவாதிகளிடமிருந்து அல்லது மரபுவாதிகள் போல் தங்களை காட்டிக்கொள்பவர்களிடமிருந்து எங்களுக்கு பலத்த எதிர்ப்பு கிடைக்கின்றது. ஆனால் படைப்பாளிகள் எப்போதும் மரபை மீறுபவர்கள். காலையில் சொன்னேன், படைப்பையும் கோட்பாட்டையும் மீறுபவர்கள் புதியது படைப்பார்கள். அந்த படைப்புக்கு வேணுமானால் புதிய இலக்கணம் கூறட்டுமா? அந்த அதுக்கு இறுதியாக நடைபெறும். முதலாவது மட்டக்களப்பு பற்றிய பாடல் ரொமான்டிக், ஒரு கற்பனை பாடல். இரண்டாவது ஒரு தனியாள் என்கின்ற கூத்தின் அடிப்படையாக எழுந்த நவீன நாடகம். இதையே நாங்கள் செல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். இனி நிகழ்வு ஆரம்பம். எனக்கு.
அதிரடிப்பார்கள் எங்கள் மதியிலே தொழிலாளர் மீன் பிடிப்பார்கள் எங்கள் மதியிலே தொழிலாளர் மீன் பிடிப்பார்கள். காட்டினிலே விறகெடுப்பார் கட்டி வருவார். காட்டினிலே விறகெடுப்பார் கட்டி வருவார் எங்கள் கதிமரத்தின் பறிப்பார், பருப்பு விற்பார்கள், தேக்கி தயிராக்கி வைப்பார்கள். காட்டினிலே உச்சி மர கொம்பினிலே கட்டி கட்டியாக தேன் பதைகள் கொண்டு வருவார். பால் தயிர் தேன் நண்டு இறால் மீன் பரந்த இடமம்மா இது. பாருக்குள்ளே உணவு வகை பொலிந்த நிலமம்மா.
விளையாடுவார். தக்க தக்குமே இந்த தக்குமே வாயினிலே கையை நமது ஈழத்துக்கு வழியை காட்டும் இனிய நிலமம்மா. ஈழத்துக்கு வழியை காட்டும் இனிய நிலமம்மா. அம்மா, மட்டு நகர் மண்ணாங்கள் வாழும் மண்ணம்மா. இங்கு வாழுகின்ற மக்கள் மன வளமோ பெரிதம்மா. மன வளமோ பெரிதம்மா. மன வளமோ பெரிதம்மா. மன வளமோ பெரிதம்மா.
நான் புராண காலத்து அகலிகை. நான் பெண்ணாயிருந்தவள், பின் கல்லானவள், பின் பெண்ணானவள், அதன் பின்னும் கல்லானவள். என்னை பெண்ணாகவும் கல்லாகவும் மாற்றியவர்கள் இரண்டு ஆண்கள். ஆம், இரண்டு ஆண்கள். கௌதமருக்கோ உலக வெறுப்பிலும் புலன் வெறுப்பிலும் நாட்டம். ஹே! ஹே! என்னை கௌதமர் விரும்பினால் என்னை மனைவியாக வைத்துக் கொள்ளவா அல்லது பணிப்பெண்ணாக வைத்துக் கொள்ளவா? எனினும் நாங்கள் இல்லறம் நடத்தினோம்.
போருக்கு அத்திவாரமாக அமைந்த காண்டவம் எனும் காட்டை தான் அழித்ததை நினைக்கிறான். வேடனாக வந்து சிவன் தன்னை நோக்கி காண்டவத்தை எரித்த நீயோ என ஏளனச் சிரிப்போடு வீசிய கேள்விக்கணை அவன் உடம்பை காயப்படுத்துகின்றது. காண்டவம் எனும் காட்டை அழித்து இந்திரபிரசித்தமெனும் நகரை உருவாக்கியது. அதனை கண்டு பொறாமையுற்ற துரியோதனன் பாண்டவர்களை
குனித்த உருவமும் குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாய் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பனித்த சடையும் நல்ல பங்கோடு பல கலை கண்ணம் ஒரு கணிபுற மகளுடனே நல்ல கைலையில் வேடனும் தோன்றினானே. தக்க தா தக்க தை தக்க தாத்த தைய தா தனா ததி திரி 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 உருண்டன பகடை உருண்டன பகடை உருண்டன பகடை உருண்டன பகடை. எடுத்தேனே அம்புகள் அதிகம் மடக்கியே.
அதை உருக்கியது மழையென மழையென பொழிந்தது. போட்டிகள் மனிதனை விலங்குகளாக்கி போர் வெடிக்கிறது, உலக போர் வெடிக்கிறது. தாம் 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 தையநாது தனி தொந்து தனி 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 தாம் தையநாது தனி தொந்து தனி தாம் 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 தையநாது தனி தொந்து தனி தாம் தாம் விட்டு கணைகள் பாயுது, குண்டுகள் மழையென பொழியுது பொழியுது தாம் தாம் தாம்.